வாங்க கவுண்டர் என்னடா காலிடா வாங்க உட்காருங்க இருக்கட்டும் இருக்கட்டும் என்ன பட்டை கிட்ட எல்லாம் பலமா இருக்கு பல வரைக்கும் போயிட்டு வந்தேன் இந்த பிரசாதம் கொண்டாங்க வாங்க அண்ணனுக்கு இப்பதான் பொழுது டேய் உன்னை எல்லாம் கத்திரி போராளியா அடிக்கணும்டா உடப்ப சின்ன பையன் தானே என்னங்க சின்ன பையன் சின்ன பையனா அவன் ஆமா ஆமா இன்னைக்கு விசால கிழமை இன்னைக்கு என்ன கோயிலு ஞானிக்கு எதிரா நானும் கிழமையும் ஏதோ போகணும்னு தோணுச்சு போயிட்டு வந்தேன்

கடையை நம்ம சூலூருக்கே மாத்திரலான்னு நினைக்கிறேன் கடையை கண்டடிச்சா வராத பொம்பளை கையப்புடித்தான் போறா சொல்ற அட பேந்து பேந்து முடிக்கிறியா அட கண்டா வராம பொம்போல கைய புடிச்சா மட்டும் வந்துடவா போறா

அவன் டைரக்ஷன் பண்றது டிராமா போடுறதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிற பொம்பளைங்களை கட்டி கட்டி பிடிக்கிறதுக்கு தான் ஆமா நீ எவ்வளவு காசு கொடுத்த இருபத்தஞ்சு ரூபாங்க அட பாவி இனி போய் தப்பு தப்பா கட்டி புடி அப்பதான் நாலஞ்சு தடவை செய்ய சொல்லுவான் எழுபத்தஞ்சு ரூபாயாடா பாவி விட்டுறாத போ என்ன செஞ்சாலும் தெரியுமல்ல இதே மாதிரி செய்யணும் ஒரு தடவை கரெக்டா நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி பேசிங்க நீங்க செய்தி பாக்கலாம் ஆளுக்கால் என்ன பார்த்து கைகுட்டி சிரிக்கிறாங்க

நீ பச்சை தண்ணீரிலேயே வெண்ணாச்சியூட்டி படிச்சிருக்க போய தண்ட உட்காருங்க போய போட ஓவானா அப்புறம் வந்து கத்துங்களா பழைய தூணியா ஐயோ நான் பார்த்தேன் பத்து வருஷம் ஆச்சுங்களேன் எங்க எங்க புதுசு தைக்கவே நேரம் கிடைக்கறதில்ல இந்த ஏரியாவிலேயே நல்ல டெய்லர் இந்த காலினி ஒருத்தன் தான சரிங்க அப்ப வரீங்க கொண்டாங்க வளர்ற புள்ள பொக்குன்னு போயிடுவீங்க இனிமே புதுசா கொண்டு வாங்க சரிங்க பெல்ட்ஸ்ல தைப்பீங்களா என்னங்க பெல்ட்ஸ் பிரமாதம் இந்த ஆனக்கால் பேண்ட் தானே மூணு ஆஃபரம் சொல்ல ஒரு பெல்ட் ஆச்சு அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க டீயா காஃபியா பரவாயில்லைங்க ஒன்னு சே சே முத முதல்ல நம்ம பொட்டி கிடைக்க வந்திருக்கீங்க நீங்க ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு தான் ஆரம்பம் சே ஆரமுகம் காருக்கு ஒரு நல்ல காபி ஸ்ட்ராங்கா வாங்கிக்கலாம் ஒரே ஒரு காசு வாங்கிக்கலாம் வேண்டாம் எங்கடா இதுல வச்சிருந்த அஞ்சு ரூபாய்க்கான நீ எடுத்துருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும் கண்டவன் எல்லாம் கடைக்குள்ள விட்டேன்னா இப்ப சார் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு காசு வீட்டுல நிறைய இருக்கு அது ஒரு பரவாயில்ல போய் எடுத்துக்கிட்டு வந்து பரவாயில்ல விடுங்க நான் தரேன் என்னால உங்களுக்கு வீண் சிரமம் ஆர்முகா வாங்கிக்கிட போய் ரெண்டு காஃபி வாங்கிட்டு வா அப்படியே அவனையும் ஒரு காஃபி சாப்பிட சொல்லுங்க இவனுக்கு காஃபி வேற அழகுதுங்களா போடா ஏய் கத்திரி சிகரெட்டு ஒரு பாக்கெட் வாங்கிக்க அப்படியே புளூ நூல் ஒரு ரெண்டு வாங்கிக்க ஏய் நைலான் பட்டன் விசாரி வாங்கிட்டே வந்துடுறா அது பாருங்க பையனை அடிக்கடி வெளியே இருப்பா வேலை கட்டு போயிடும் புளூ நூல் வந்தோடனே தைச்சிடுறேன் அவங்க பையனையும் ஒரு காஃபி சாப்பிட சொல்லியிருக்கலாமே நீங்க சித்த சும்மா இருங்க இந்த காலத்து பசங்களை சில்வானுமா நினைச்சிடாதீங்க வேறன் நுழைய மட்டும் இடம் கொடுத்தா போதும் ஓரளையே நுழைச்சிருவானுங்க அட எங்க அந்த பித்தாள நிசான காணா ராயர்லையும் காணும் இருந்தது ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணு அதையும் பறி கொடுத்துட்டியா எவன் திருண்டானோ தெரியல பேசுறா நீ ஒரே அற காது பக்கத்தெரு போய் விழுந்துரும் அது கிடைக்காது அது கிடைக்காது ஐயா அது எப்படி கிடைக்கும் பிச்சை சோத்திரி எச்சோரா இருக்கு ஏன் போனப்பு இங்க வந்து எவனோ பித்தளாங்க திருடி இருக்கான் ஏன்னா நீ கடை விட்டுட்டு எங்கடா போன நீயா நீ பேச மாட்டியே யார குடும்பத்தை அழிக்க தெரியுறியோ அட அறிவு கட்டு தனமா உன்னை எல்லாம் கடையில விட்டுட்டு போனா எப்படி இருக்கும் குருடன் ஆடு மேய்க்கு விட்டுட்டு எட்டாள விட்டு சேர்ந்த கதையா இருக்கும் என்னடா ரவிசன் ரோடு கேக்குதா சாமி மலை ஏறீட்டா ஏராம என்னங்க பண்ணம் ಬೆಳட்சலுக்கு வெள்ளாட்டுக்கு ஜென்மம் பகைங்கிற கதையா இவனோட மாரடிக்குவே எனக்கு நேரம் சரியா இருக்கு அவனுக்கு என்னடா ராஜாவுட்ட கண்ணு குட்டி அஞ்சாறு பேர் சம்பளத்தை கடவாயனு வச்சு பட்சி என்னது பேரிச்சம் பழமா ஏன்டா டேய் இஎம் பித்தளைக்கு अंगுஸ்தானே போடுறானே பேரிச்சம் பழ பேசுறா நீ பேச மாட்டே அதான் வாய்க்குள்ள வெச்சிருக்கறியே உன்ன அப்படியே திருவி உன் முடிய போட்டு பேர்ச்ச ஆ இவ்வளவு பேர்ச்ச ஏன்டா ஏண்டா ஆழ்வார் குப்புசாமி இந்த வயசுல ஏன்டா கேப்பாத்தற மாட்ட கேப்பாத்தற கேப்பாத்தற உன்ன அப்படியே மிதிச்சி போ வேலைக்கு வேண்டாம் போ அட உடப்பா சின்ன பையன மிரட்டிக்கிட்டு என்ன சின்ன பைய சோ என்னைய அது வியாபார கட்டாளா இருக்கு எல்லாத்தையும் நீயே இருக்க ஒரு ரெண்டே குடுக்க வேண்டாம் எச்சி பண்ணி புட்டனங்கற ஆமா எச்சி கொண்டா அப்படி வேணாண்டா தெக்கடிக்கிற காத்து திரும்பி அடிக்காம போகாது மறுபடியும் நீ இந்த கடைக்கு வரணும் மறுவாதியா ஒதுங்கி போயிரு சும்மா வாடா சொன்னாங்க பழமொழி பூனை எடச்சா எலி வா வான்னு தொட்டு விளையாட கூப்பிடுமா சத்தியமா சொல்ற நீ சோத்துக்கு செத்து வீதி வீதியா எச்சல எடுக்கல என் பேரு காரண இல்லடா காரண இல்ல குருட்டு கண்ணுக்கு கோணக்கண் எவ்வளோ பெறவாய் அடிங்கோ பாழ்வாய் முடியல முடியுங்க ஐயா முடிங்க

திருப்பி அவனே கூட்டி வந்து வேலைக்கு சேர்த்திருக்கிறீங்க ஆமா இதெல்லாம் பார்த்தா முடியுமா அதே கைதான் அதே கைதான் நோம்பி நாடு புதுசா ஒருத்தருக்கு வேலை கத்து கொடுத்து இதெல்லாம் நடக்கிற காரியமா